கர்த்தரின் ஆவியானவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். சாத்தான் உன்னை குலைக்க உன் குடும்பத்திலிருந்து, உன் அண்டைவர்கள் வழியாகவும் உன் வேலையிடத்தில் உள்ளவர்களின் வாயிலாகவும் விரோதங்களை எழுப்ப முயற்சிக்கிறான். ஆனால் இன்று நான் தடுக்கிறேன். வாக்குவாதங்களும் கலவரங்களும் முடிவடையட்டும். சாத்தானின் எல்லா யுக்திகளையும் நான் முறியடிக்கிறேன். என் சமாதானம் உன் வாழ்க்கையில் நிலைநிற்கும். கர்த்தர் உன்னுடைய வாழ்வில் உன் எதிரிகளின் திட்டங்களை முறியடிக்கிறார். உன்னை எதிர்த்து உருவாக்கப்படும் எந்த திட்டமும் வெற்றி பெறாது. சந்திப்பவைகள் பெரியதாக இருந்தாலும் உன்மேல் தேவனுடைய பாதுகாப்பு இருக்கிறது. இன்று உன் வாழ்க்கையில் அனுபவிக்கும் சோதனைகள், தோல்விகள், எதிர்ப்புகள் அனைத்தும் தேவன் தன் வார்த்தையின்படி மாற்றிவிடுவார். உன்னை குற்றம் சாட்டும் வாய்கள் அடைக்கப்படும். உன்னை பழிவாங்கும் முயற்சிகள் வீணாகும். கர்த்தர் உன்னை தன் நீதியில் நிலைநிறுத்துகிறார். இந்த நாள் உன் வாழ்க்கையில் ஒரு புது பரிமாணத்துக்கு கதவை திறக்க இருக்கிறது. தீமை உன்னை தொட முடியாது. தேவன் உன்னை உயர்த்தி உன் எதிரிகள் முன்பாக மகிமைப்படுத்தப் போகிறார். ஆதிக்கம், ஆசியம், அமைதி, பாதுகாப்பு இவை அனைத்தும் உன் வாழ்க்கையில் நிறைவடையும். இந்த வாக்குத்தத்தத்தை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். தேவன் உன்னோடு இருக்கிறார். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆமென்.